அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நிறைய அமல்கள் செய்வோம், நிறைய திக்ருகள், நிறைய சூறாக்கள், நிறைய தொழுகைகள் தொழுவோம். ஆனால் அல்லாஹால நமக்கு நம்மளுடைய நன்மை பட்டியலில் எவ்வளவு நன்மைகளை நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது அல்லாஹுக்கும் நமக்கு மட்டும்தான் தெரியும். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹால கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு விஷயமாக இந்த ஒரு திக்ரு துவாக்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமலை பற்றி தான் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு அல்ஹம்துலில்லா அப்படின்றது மூலமாக கூட அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவான். ஏன்னா இன்பமான நிலையிலும் துன்பமான நிலையிலும் அல்லாஹ்வை நம்ம புகழ்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட புகழை அல்லாஹால எதிர்பார்க்குறான். அல்லாஹால புகழ்ச்சிகளுக்கெல்லாம் மேலான புகழ்ச்சிக்குரியவன். அப்படிப்பட்ட நம்மளுடைய ரப்புவை இன்ஷால்லா புகழும் விதமாக அல்ஹம்துலில்லான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு துவா. இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒரு தடவை ஓதிட்டீங்க அப்படின்னா அல்லாஹால உங்களுடைய நன்மை பட்டியலில் இருபது லட்சம் நன்மைகள் எழுதப்படுது. மாஷா அல்லாஹ். நம்மளுடைய மார்க்கத்தை பாருங்கள், எவ்வளவு இலகுவான மார்க்கம். அல்லாஹால நன்மைகளை ரெட்டிப்பாக்கி கொண்டே போகிறோம். இன்னும் நம்ம நப்சலாஹிஸ்லாம் அவங்க மூலம் பல ஹதீஸ்கள் நமக்கு தெரியப்படுது. அல்லாஹால நம்ம நப்சலாஹிஸ்லாம் அவங்கள நமக்கு வழிகாட்டியாக, இன்னும் குர்ஆனையும் நமக்கு ஒரு வழிகாட்டலாக நமக்கு அல்லாஹால படைச்சிருக்கிறான். அப்படிங்க போவையில் இந்த இரண்டையும் நம்ம வந்து பற்றி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹால நம்மளுடைய நன்மை பட்டியலில் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு காட்டுவான் நாளை மறுமையில். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஓதுன, நம்ம தொழுத எல்லா நல்ல அமல்களையும் நாளை மறுமையில் அல்லாஹால நமக்கு சாதகமாக்கி தருவான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழிகாட்டி நம்ம நப்சலாஹிஸ்லாம் அவங்க. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹாலவினுடைய புனித வேதமாகிய திருக்குர்ஆன் மாஷா அல்லாஹ். இந்த இரண்டையுமே நம்ம பற்றி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அல்லாஹால உதவியை மட்டுமே தருவான். இன்னும் சொல்ல போனால் சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறான். இந்த ஒரு துவாவை நம்ம ஒரு தடவை ஓதிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருபது லட்சம் நன்மைகள் எழுதப்படுது. தினமும் நீங்கள் இதை ஒரு ஒரு முறை மட்டும் ஓதி பாருங்கள்.
அல்லாஹத்தாலா உங்களுடைய நன்மை பட்டியலில் நன்மைகளை அதிகமாக்கி தருவான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துன்யாவில் நம்ம நிறைய அமல்கள் செய்வோம். ஒரு சிலர் நம்ம வந்து நினைப்போம், நம்மளே நினைப்போம், நம்ம வந்து தொழுகிறோம், நம்ம ஓதுறோம், நம்ம வந்து நோன்பு வைக்கிறோம், நம்மளுடைய நன்மை பட்டியல் வந்து நமக்கு இவ்வளோ தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும், நம்மளாலேயே யூகிக்க முடியாது. ஆனால் அல்லாஹத்தால நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கான். இந்த ஒரு அமல்களை நம்ம குறிப்பிட்டு, அதாவது சிறப்பித்து நமக்கு நூல்களில் நமக்கு வெளியாகுது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு பின்பற்றிருக்காங்க அப்படின்னும் போது, இன்னும் அவங்களும் நமக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது அதில் நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து எதுவுமே தெரியாட்டியும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து க பற்றி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நன்மை தட்டையும் நாளை மறுமையில் அல்லாஹத்தாலா நமக்கு உயர்த்தி தருவான் மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறதுக்கு அல்லாஹத்தாலா உங்களுக்கும் எனக்கும் ஆஃபியத்தை அருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ல இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதல் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லாஹு குஃபுவன் அஹத். இதில் சூரத்துல் இஹ்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறாவினுடைய வசனங்கள் இந்த ஒரு துவாவில் இடம்பெறுது மாஷா அல்லாஹ். ல இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லாஹு குஃபுவன் அஹத். இது ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா தினமும் அல்லாஹத்தால இருபது லட்சம் நன்மைகளை அல்லாஹத்தால நமக்கு தரா மாஷா அல்லாஹ். இந்நன்மைகள் வந்து நமக்கு இந்த துன்யாவில் காட்டப்படாது, நாளை மறுமையில் நமக்கு காட்டப்படும். அடுத்து இரண்டாவதாக ஒரு விஷயம் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஹஸ்ரத் மகல் பின் யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க, யார் காலையில் இந்த ஒரு சின்ன துவாவை மூன்று தடவை ஓதிட்டு சூரா ஹஷ்ரனுடைய கடைசி மூணு ஆயத்தை ஓதுறாங்களோ அல்லாஹத்தால அவங்களுக்காக ரஹமத்துக்காக வேண்டி துவா செய்கிறதுக்கு மலக்குகள் எழுபதனாயிரம் மலக்குகள் மாஷா அல்லாஹ். நமக்கு ஒரு மலக்கல்ல, ரெண்டு மலக்கல்ல, எழுபதனாயிரம் மலக்குகளை அல்லாஹத்தாலா நியமிக்கிறான் மாஷா அல்லாஹ். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நமக்காக இந்த துன்யாவில் ஒருத்தவங்க துவா செய்கிறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டாலே நம்ம அவ்வளோ சந்தோஷப்படுவோம். ஆனால் நமக்காக வேண்டி அல்லாஹத்தாலா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வானத்துலேருந்து எழுபதனாயிரம் மலக்குகளை நமக்கு நியமிக்கிறான். ரஹமத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க இந்த அடியானுக்கு அப்படின்னு. எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம இத்தனைக்கும் இதை வந்து மூன்று முறை தான் ஓதுறோம். ஆனால் அல்லாஹத்தாலா நமக்கு இவ்வளோ பெரிய பாக்கியத்தை தரான். அதே மாதிரி யார் இதை வந்து ஒரு சாயங்காலம் அசர் நேரத்தில் இதை ஓதுறாங்களோ அல்லாஹத்தாலா அவங்களுக்கு காலை நாளை ஃபஜ்ர் வரைக்கும் இவங்களுக்கு ரஹமத்துக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு அல்லாஹத்தாலா நியமிக்கிறான். அப்போது இன்னும் சொல்லப்போனால் இதே நேரத்தில் இதை ஓதிக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு வந்து மௌத்து அப்படின்னு வந்தாலுமே அல்லாஹத்தாலா நமக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தருவான். ஷஹீதுடைய அந்தஸ்து அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய அந்தஸ்து தெரியுமா? நாளை மறுமையில் அல்லாஹத்தாலா அர்ஷின் நிழலை நான் அவங்களுக்கு தருவான். இன்னும் ஷஹீதுகள் வந்து நிறைய விஷயத்தில் கண்ணியப்படுத்தப்படுவாங்க. இந்த ஒரு ஹதீஸ் திருமதிங்கிற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்படுது இந்த ஒரு துவா மாஷா அல்லாஹ்.
அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற இந்த சின்ன துவாவை மூன்று முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு சூரத்துல் ஹஷ்ருனுடைய கடைசி மூணு ஆயத்தை இப்போ நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அதை ஸ்க்ரீன்லேயே நான் போடுறேன். இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதுனாலே போதும். அந்த துவா ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசு ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முதகப்பீர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபி ஸமாவாதி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். ரொம்ப ரொம்ப இலகுவானது. இதில் அல்லாஹ் தஆலாவினுடைய இஸ்முகள் நிறைய இந்த துவாவில் இடம்பெறுது. அல்லாஹ் தஆலா இதை திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனங்களாக நமக்கு சொல்லியிருக்கான். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் நமக்கு சொல்லி அதை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இதில் கண்டிப்பாக பலன் இருக்குது அப்படிங்கிறத உண்மையான முஃமின்களாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதை பிடிச்சிப்போம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த ஒரு இரண்டே விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சிட்டு இருக்க காரியங்களில் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். மொதல் விஷயம், ஒரு தடவை ஓதுனா இருபது லட்சம் நன்மைகள் தரக்கூடிய ஒரு சின்ன துவாவை பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்த இரண்டு துவாக்களை பற்றி பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் தீரும், கவலைகள் தீரும், இன்னும் கண்ணீரிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வான. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவான. ஆமீன். கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஆமீன் நாளை மறுமையில நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு ஆமீனாக வரும். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்துலையும் கவலையிலையும் இன்னும் கண்ணீரோடையும் நம்மள்கிட்டயே சொல்லி அழக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அமலின் மூலம் அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டான், அவங்களுடைய கஷ்டங்களை தீர்த்துட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கபரு வரைக்கும் வரும். அதனால தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ்னு இப்படி எல்லாருக்கும் நன்மையை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும், பலனடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சொல்ல போனால் நிறைய சகோதர சகோதரிகள் இந்த ஒரு அமலின் மூலம் பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பதிவே நான் போட்டிருக்கேன். அதனால் பார்த்து பலனடைங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.